Missus lifestyle நண்பர்களுக்கு வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் இங்கே எல்லாருமே ரொம்ப சூப்பராக இருக்கோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய ரெண்டு நாள் பிஸியான ரொட்டீனை ஒரு சூப்பரான vlog மாதிரி கொடுத்துருக்கேன். கூடவே ஒரு சில இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிஸும் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வாங்க vlogக்குள்ளே போயிடலாம். எனக்கு என்னமோ இந்த மேரேஜான புதுசுலேருந்து இந்த குக்வேர்ஸ் அப்புறம் இந்த கண்டெய்னர்ஸ்லாம் வாங்குறதுல கொஞ்சம் க்ரேஸ் அதிகமாக இருக்குது. ஸோ அப்படி வாங்கின எந்த பொருளுமே எனக்கு வேஸ்ட் ஆனதில்லை. அதுக்கப்புறம் ஃப்யூச்சரில் பார்க்குறப்ப அந்த பொருட்களோட விலை பயங்கர அதிகமாக தான் போயிருக்கு. ஸோ அப்படி வந்து பக்கெட் லிஸ்ட்டில் விஷ் லிஸ்ட்டில் அமேசானில் போட்டு வாங்கின ஒரு ரெண்டு மூணு குக்வேர்ஸ் தான் பார்க்க போகிறோம். அமேசான் மட்டும் இல்லை, மீஷோலே கலந்து தான் நான் வாங்கியிருந்தேன். ரேட் கம்பேர் பண்ணி எதில் வந்து லெஸ்ஸாக இருக்குது அப்படின்னு செக் பண்ணி தான் வாங்கியிருந்தேன். ரீசெண்டாக அமேசானில் கிரேட் இண்டியன் சேல் போட்டிருந்தாங்களே, அதில் தான் இந்த குக்வேர் வாங்கியிருந்தேன். Five litre cooker and three litre handi டைப்பில் இருக்கக்கூடியதான். ரெண்டுக்குமே சேர்த்து காமனாக மூணு லிட் கொடுத்துருப்பாங்க. ஒரு குக்கர் லிட் ஒன்று, அப்புறம் ஒரு கிளாஸ் லிட், அப்புறம் ஒரு ஸ்டெயினர் லிட்டு. நானும் என்னுடைய பிரதரும் ஷேர் பண்ணி வாங்கிக்கிட்டோம். நான் வந்து அந்த cooker lid with three litre எடுத்துக்கிட்டேன். என்னுடைய பிரதர் வந்து இந்த ஃபைவ் லிட்டர் வித் ஸ்ட்ரெயினர் லிட்டும் கிளாஸ் லிட்டும் எடுத்துக்கிட்டாங்க. டோட்டலாக டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வந்துச்சு. ரெண்டு பேருமே ஷேர் பண்ணி வாங்கிக்கிட்டனால ப்ராஃபிட்டாக போச்சு. ரொம்ப நாளாக என்னுடைய பக்கெட் லிஸ்ட்டில் இருந்து நான் வாங்கின ஐட்டம் அப்படின்னு கூட சொல்லலாங்க. கொஞ்சம் மாடர்னைஸ்டாக இருக்கக்கூடிய இட்லி பாத்திரம் வாங்கணும்னு ரொம்ப ஆசை. இது வந்து மாடர்ன் செட்டப்காகலாம் இல்லைங்க. நிறைய பிளேட்ஸ் இருக்க மாதிரி இருந்தால் டிஃப்ரெண்ட்டான பிரேக்ஃபாஸ்ட்டோ dinner option at a time ஒரே பாத்திரத்தில் வேக வச்சுக்கலாம்லே, அதுக்காக தான் ஏழு குழி உள்ள மாதிரி ரெண்டு இட்லி தட்டு இதில் வந்து இருக்குது. இது கூட வந்து பார்த்திங்கன்னா மினி இட்லி பிளேட் கிட்டத்தட்ட பதினஞ்சுலேருந்து பதினேழு இட்லி இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இடியாப்ப தட்டு, இது கூடவே ரெண்டு மோமோ ஸ்டீமர். மோமோ ஸ்டீமரில் வந்து கொழுக்கட்டை வேக வச்சுக்கலாம், புட்டு வேக வச்சுக்கலாம், இடியாப்பமுமே வேக வச்சுக்கலாம். அந்த மாதிரி தான் நான் யூஸ் பண்ணுறேன். இதில் ஒரே குட்டி டிஃபிகல்ட்டி என்னென்னா பிளேட்ஸ் வந்து நம்ம கரெக்டாக அசம்பிள் பண்ணணும். அப்படி இல்லாட்டி கீழே இருக்க பிளேட்டும் மேலே இருக்க பிளேட்டும் இடிக்கிற மாதிரி இருக்குது. அது கொஞ்சம் ஸ்டடி பண்ண டைம் ஆகுது. பட் செம்ம ஒர்த்தான ப்ராடக்ட்ங்க. மீஷோவில் தான் வாங்கியிருந்தேன். நைன் ஃபிஃப்டி ருபீஸ்னு பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். எனக்கு ரொம்பவே பர்சனலாக பிடிச்சிருக்கு. உங்களுக்கு இந்த ரெண்டு குக்வேரில் எது ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஹார்ட் அனடைஸ்ட் குக்கர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம குக்கராகவும் யூஸ் பண்ணிக்கலாம், கடாய் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை பாட் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து ஃபஸ்ட்டு இடியாப்பமாக கிளறதுக்காக ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி, இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய், ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்து தண்ணி நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறமா ஒரு கப் அளவுக்கு இடியாப்ப மாவு சேர்த்துட்டு அப்படியே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சூட்லேயே வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு வச்சிடணும். ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் நல்லா வந்து அந்த ஹீட்லேயே அந்த மாவு வந்து தம் ஆகணும். நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு போட்டதுனால அந்த ஹீட்லேயே நல்லா தம் ஆயிரும். இந்த புது இட்லி பாட்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் டைமாக ரெண்டு டிஃப்ரெண்ட் டிஷ்ஷஸ் வந்து செஞ்சு பார்க்கலாமேன்ட்டு தேங்காய் கொழுக்கட்டையும் இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா ராகி சேமியா செய்யலான்ட்டு போய் பார்க்குறேன். ராகி சேமியா இல்லை. அப்போ என்ன பண்ணுறதுனே தெரியல. ஒயிட் சேமியா தான் இருந்துச்சு. சரி ஓகே, இது நம்ம ராகி சேமியா ஸ்டைலை ஸ்டீம் பண்ணி பார்க்கலாமேன்ட்டு ராகி சேமியா வந்து நம்ம டூ டு த்ரீ மினிட்ஸ் தான் தண்ணியில் வைப்போம். இது ஒரு ஒரு நிமிஷம் எக்ஸ்ட்ரா வச்சுட்டு அதே ப்ரொசீஜர் தான், லைட்டாக உப்பு போட்டு தண்ணியில் ஊற வச்சுட்டு நம்ம ஸ்டீம் பண்ணிக்கணும். ஒரு five to seven minutes steam பண்ணதுக்கப்புறம் வழக்கம் போல் தான் தேங்காய் பூ, அதுக்கப்புறம் சர்க்கரை சேர்த்து சாப்பிட்டா செம்ம சூப்பராக இருக்கும். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சாட்டர்டே வந்து பார்த்திங்கன்னா வாட்டர் மெலன், அதுக்கப்புறம் அந்த ஒயிட் சேமியா, இது கூடவே தேங்காய் பூ கொழுக்கட்டை கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டுமே, இந்த மாதிரிலாம் செஞ்சு சாப்பிட்லாமேன்ட்டு தான் இந்த இட்லி பாட் வந்து வாங்கினேன். பசங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. ஏன்னா அட் அ டைம் வந்து ஒரு பிரேக்ஃபாஸ்ட் கொடுக்குறப்ப இந்த மாதிரி ரெண்டு பிரேக்ஃபாஸ்ட்னால் அவங்களுக்கு பிடிச்சது கொஞ்சம் விரும்பி சாப்பிடுவாங்க இல்லையா, அதுக்காக தான். மஹீனுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொழுக்கட்டையுமே பிடிக்கும், சேமியாவுமே பிடிக்கும். பட் சேமியா தான் ரொம்ப பிடிக்கும். ஷாரிஃப் அப்படியே ஆப்போசிட், அவர் கொழுக்கட்டை தான் ரொம்ப பிடிக்கும். அதே ஹார்ட் அனடைஸ்ட் குக்கரில் டைம் இருந்ததுனால அப்படியே வந்து பார்த்திங்கன்னா கீரை கடையிலுமே போட்டு விட்டுட்டேன். நம்ம வந்து சின்ன பிள்ளையா இருக்கப்பல அம்மா வந்து பார்த்திங்கன்னா மண் பாத்திரத்துலையோ இல்லை பா பானையிலே வந்து கீரை கடைவாங்க. இப்போ இருக்கக்கூடிய கீரையெல்லாம் வேக மாட்டேங்குது. ஸோ குக்கரில் ஒரு விசில் விட்டுட்டா கொஞ்சம் ஈஸியாக போயிடுது. நிறைய பேர் ஹேர் ஆயில் எப்படி காய்ச்சுவீங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. நான் வந்து ஒரு முந்நூறு எம்எல் அளவுக்கு செக்கில் ஆட்ட தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம சின்ன வெங்காயம், கருஞ்சீரகம், வெந்தயம், செம்பருத்தி இலைகள், மருதாணி இலைகள், கருவேப்பிலை இலைகள் எல்லாம் அரைச்சி ஒரு பத்து நாள் போல் நிழல் காய்ச்சலே காய வச்சுருந்தேன். அந்த வடம் இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா நல்ல நல்ல காய்ச்சலே காய வச்சுருந்தேன். நெல்லிக்காய், இது கூடவே கொஞ்சம் ரோஸ்மரி இலைகள் இதெல்லாம் சேர்த்துக்கிட்டேன். எண்ணெய் வந்து ஒரு கொதி வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு வெட்டிவேர் கொஞ்சம், ஜடாமஸ்திரி கொஞ்சம், அதுக்கப்புறம் வேப்பால பட்டை இருக்கும் இல்லையா, அது கொஞ்சம் சேர்த்துட்டு அப்படியே விட்டுறணும். இந்த எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா நாலுலேருந்து அஞ்சு நாள் நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் ஃபில்ட்ரு பண்ணி தான் தேய்ச்சிக்கிட்டு இருக்கேன். நிறைய பேர் வந்து ஏன் உங்களுக்கு ஹேர் ஃபால் ஆச்சுன்னு கேட்டிங்க. எனக்கு வந்து விட்டமின் டி ரொம்ப கம்மியாக இருக்குது, ரொம்ப கீழே இருக்கிறதுனால ஹேர் ஃபால் ரொம்ப அதிகமாச்சு. இப்போ கொஞ்சம் மெடிசன்ஸ்லாம் எடுத்ததுக்கப்புறம் ஹேரோட திக்னஸ் நல்லா இருக்குது. இனிமேல் தான் ஹேர் வந்து கொஞ்சம் லென்த்தை வந்து க்ரோ பண்ணணும். இது வந்து சண்டே மார்னிங் எடுத்த மினி vlog தான். இப்போ கொஞ்சம் ஹெல்தி வெர்ஷனாக நாங்கள் நானும் சரி என்னுடைய ஹஸ்பண்டும் சரி போய்கிட்டு இருக்கோம். ஏன்னா சின்ன பசங்களுக்குமே இப்போ இருந்து கொஞ்சம் ஹெல்த்தியாக கொடுத்தா தான் அவங்களுமே ஃப்யூச்சரில் கஷ்டப்பட மாட்டாங்கன்னு. இப்போ எனக்கு வந்து விட்டமின் டி கம்மியாக இருக்குது. ஹஸ்பண்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த போன்ஸு, ஐ மீன் ஷோல்டர் பெயினும் நெக் பெயினும் அதிகமாக இருக்குது. காரணம் வந்து இந்த ஃபைபர் கண்டென்ட்லாம் அதிகமாக சேர்க்கல அப்படிங்கிறதுனால தான். அதனால மில்லட்ஸ் வந்து இப்போ கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்க போகிறோம். மில்லட்ஸ் கஞ்சி வந்து தேங்காய் பால் சேர்த்து காய்ச்சுவேன். அதுக்காக திணை, குதிரைவாலி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சாமை மூணையுமே சம அளவு எடுத்து ஊற வச்சிருந்தேன் ஒரு இருபது நிமிஷம். அது ஊறி வர்றதுக்குள்ள நான் போய் வெஜிடபிள்ஸ்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன். அதே மாதிரி கொஞ்சம் நான் சொன்னேன் ஹெல்தி வெர்ஷன் அப்டேட் அப்புறம் சலாட் செய்கிறதுக்கு, அப்புறம் இந்த மாதிரி தேங்காய் பால் கஞ்சி செய்கிறதுக்குலாம் கொஞ்சம் மில்லட்ஸும் அதுக்கப்புறம் பயிர் வகைகளும் வாங்கிட்டு வந்திருந்தேன். தேங்காய் பால் கஞ்சி செய்கிறது குக்கரில் எண்ணெய் சேர்த்துட்டு சின்ன வெங்காயம், பூண்டு, இது கூடவே தக்காளி சேர்த்து ஒன்று ரெண்டாக வதக்கிக்கோங்க. இது கூட நம்ம இருபது நிமிஷம் நல்லா கழுவிட்டு ஊற வச்சிருந்தோம்ல மில்லட்ஸ், அதெல்லாம் சேர்த்துட்டு ஒரு கப் மில்லட்ஸுக்கு மூணு கப் தண்ணீர் சேர்க்கணும். இன்னொரு ஒரு கப் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கணும், ஏன்னா கஞ்சி மாதிரி காய்ச்சறதுனால நாலு கப் தண்ணீர் சேர்த்துட்டு தேவையான உப்பு சேர்த்து ஒரு அஞ்சுலேருந்து ஆறு விசில் விட்டு எடுத்துக்கிட்டேன். மில்லட்ஸ் நல்லா குழஞ்சி வந்ததுக்கப்புறமா ஒரு கால் கப் போல் தேங்காய் பால் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃபைனலாக மல்லி இலைகள் தூவிட்டு லைட்டாக பெப்பர் சேர்த்து குடிச்சு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். குட்டீஸ்க்குமே ரொம்ப பிடிக்கும்.
ஸோ அன்னைக்கு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு போல் தேங்காய் பால் கஞ்சி, ஒரே ஒரு மில்லட் தோசையும் நாங்கள் வந்து எடுத்துக்கிட்டோம் தேங்காய் சட்னி வச்சு. ஏன்னா ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறோம்னா கொஞ்சம் அளவாக தான் செஞ்சேன். பட் டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இன்னொரு டைம் ஹஸ்பண்ட் செய்ய சொல்லியிருக்காங்க. ஸோ கோ ஹெல்தின்னு முடிவானதுக்கப்புறம் கொஞ்சம் ஹெல்தி அப்டேட் ஆகலாமேன்னு இட்லி மாவு அரைக்கிறப்ப மூணு பங்கு இட்லி அரிசி சேர்த்தேன்னா ஒரு பங்கு வந்து ஒன்று மாப்பிள்ளை சம்பா அரிசி, அப்படி இல்லாட்டி காட்டு யானம் அரிசி, இது கூடவே அப்படி இல்லாட்டி மில்லட்ஸ் வந்து எடுத்துக்கிறேன். ஏதாச்சும் ஒன்று வந்து வார வாரம் மாற்றி சேர்த்துக்கிறது. புதினா வந்து ஸ்டெம்மெல்லாம் ஆஞ்சிட்டு முந்தின நாள் வாங்கினேன் இல்லையா, ஸோ ஒரு தண்ணியில் போட்டு வச்சுருந்தேன். கொஞ்சம் அப்படியே அந்த இலைகள்லாம் லைட்டாக துளிர் விட்டு வந்துச்சு. சாட்டர்டே இல்லை சண்டே நானும் ஹஸ்பண்டும் வந்து பார்த்திங்கன்னா வாக்கிங் கம்பல்சரியாக போயிடும். ஒரு த்ரீ டு ஃபோர் கிலோமீட்டர்ஸ் போயிடுது. அன்றைக்கி சண்டே வந்து அப்படியே நடந்தே மீன் மார்க்கெட் போயிடலான்னு ஒரு த்ரீ கிலோமீட்டர்ஸ் வரைக்கும் நடந்தே போய் மீன் வாங்கிட்டு வந்தோம். மீன் கூடவே ஹஸ்பண்டுக்கு வந்து இறால்னா ரொம்ப பிடிக்கும். என் ஹஸ்பண்டுக்கும் மஹினுக்கு இறால்னா ரொம்ப பிடிக்கும். எனக்கும் பெரிய பையனுக்கும் அவ்வளோவா பிடிக்காது. ஸோ அதனால் அவங்களுக்கு மட்டும் கால் கிலோ வாங்கிட்டு இது கூடவே ஃபிஷ் வாங்கிட்டு வந்திருந்தோம். ஃபிஷ் ஃப்ரை வந்து மஹினுக்கு ரொம்ப பிடிக்கும். ஃபிஷ் ஃப்ரை வந்து நல்லா சாப்பிடுவார். அவர் வந்து ஒரு த்ரீ வீக்ஸாகவே எனக்கு மீன் சாப்பிடணும் மீன் சாப்பிடணும், சிக்கன் எடுத்தாலுமே மீன் எடுத்திருக்கீங்களான்னு தான் கேட்டுக்கிட்டே இருந்தார். அவருக்காகவே ஸ்பெஷலாக மீன் எடுத்துகிட்டு ஃபிஷ் ஃப்ரைக்கு மேரினேட் பண்ணி வச்சுட்டு ஒரு எயிட் தேர்ட்டி மார்னிங்கே மேரினேட் பண்ணி வச்சுட்டா ஒரு த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸ் ஊறிட்டால் பொரிக்கிறப்ப நல்லா ஜூஸியாக சூப்பராக இருக்கும். விடிய காலை எந்திரிச்சோனுமே அரிசி ஊற வச்சதுனால ஒரு லெவன் ஓ கிளாக் போல் அப்படியே அட் இட்லி மாவு வந்து அரைச்சிடலான்ட்டு கிரைண்டரில் போட்டு விட்டுட்டு அப்படியே மீன் குழம்பு தாளிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். மீன் குழம்புக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேனில் எண்ணெய் சேர்த்துட்டு சின்ன வெங்காயம், இது கூடவே ஒரு அரை தக்காளி, தேங்காய் நல்லா வறுத்தெடுத்து அதை ஒரு தனி பேஸ்ட்டை அரைச்சி வச்சுக்கோங்க. இன்னொரு வந்து மண் பாத்திரத்தில் செஞ்சிங்கன்னா டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லெண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சமாக வெந்தயம், பூண்டு, நறுக்குன சின்ன வெங்காயத்தை வந்து நல்லா அரைச்சிக்கணும். அரைச்சி பேஸ்ட்டாக சேர்த்துட்டு அது நல்லா வதங்கினதுக்கப்புறமா க மிளகாய்த்தூள், அதுக்கப்புறம் வந்து குழம்பு மிளகாய்த்தூள் மட்டும்தான் நான் சேர்த்துக்கிருவேன். இது கூடவே அரைச்சி எடுத்த தக்காளியும் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சோம்ல ஒரு தேங்காய் பேஸ்ட்டு, தக்காளி நல்லா வங் வணங்கினதுக்கப்புறமா அந்த பேஸ்ட்டையும் சேர்த்துட்டு தேவையான உப்பு சேர்த்து தண்ணி சேர்த்து பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா ஃபஸ்ட்டு கொதிக்க விட்டுக்கணும். நல்லா வந்து ஓரளவுக்கு கிரேவி திக்கானதுக்கப்புறம் தான் நம்ம மீன் சேர்க்கணும். ஏன்னா நம்ம மீன் வந்து ஒரு செவன் டு எயிட் மினிட்ஸ்க்குள்ளே வெந்துடும். அதிகபட்சம் பத்து நிமிஷம் தான். நான் ஃபஸ்ட்டே வந்து பார்த்திங்கன்னா மீனோட தலையை வந்து சேர்த்துக்கிருவேன். அதுக்கப்புறம் நல்லா ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் நல்லா குழம்பு கொதிச்சதுக்கப்புறம் நல்லா ஃப்ரெஷ்ஷான மீன் பீஸஸ் சேர்த்துக்கிறேன். சைட் பை சைட் வந்து பார்த்திங்கன்னா இறால் தொக்குக்குமே வதக்கி விட்டுட்டேன். இன்னொரு ஒரு வீடியோவில் வந்து உங்களுக்கு இறால் தொக்கு எப்படி செய்கிறேன்னு சொல்கிறேன். இதே ப்ரொசீஜர் தான் சிக்கன் தொக்குக்குமே, ரெண்டுமே சேம் டைப்பில் தான் இருக்கும். பட் டேஸ்ட் ரெண்டுமே சூப்பராக இருக்கும். கரெக்டாக நான் ஒரு எட்டுலேருந்து பத்து நிமிஷம் தான் மீனை வேக வச்சுருந்தேன். எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக வந்து குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பார்க்க கொஞ்சம் தண்ணியாட்டம் தான் இருக்கும். ஒன் ஹவர் கழித்து சாப்பிட்றப்ப கொஞ்சம் கிரேவி திக்காயிட்டு வந்துடும். சைட் பை சைட் மீன் குழம்பு ரெடி ஆகிறதுக்குள்ளே இறால் தொக்கு ரசம் ரெண்டுமே வச்சுட்டேன்.
ஃபஸ்ட்டெல்லாம் எப்படா வீக்கெண்ட் வரும் நல்லா படுத்து தூங்குவோன்னு இருக்கும். இப்போ வந்து குட்டீஸ் கொஞ்சம் பெருசாக பெருசாக சாட்டர்டே சண்டே அவங்களுக்கு பிடிச்சதெல்லாம் செஞ்சு கொடுக்கணுமேன்ட்டு வேலைகள் தாங்க அதிகமாகுது. சண்டே வந்து பார்த்திங்கன்னா சமைக்கிற வேலையுமே பார்த்துட்டு சைட் பை சைட் மாவும் அரைச்சிட்டு ஊற்றி எடுத்து வச்சுட்டேன். கிரைண்டரில் அப்படியே ஓரம் கட்டியாச்சு. ஏன்னா ஆஃப்டர்நூன் லஞ்ச் வந்து எல்லாம் முடிச்சுட்டு ஃபைனலாக வந்து வாஷ் பண்ணி வச்சுக்கலாமேன்ட்டு. ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா மீன் வறுவலுமே பொரிச்சு ரெடி பண்ணியாச்சு. சின்ன பையன் என்னன்னே தெரில, மஹின் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நாளாவே மீன் வேணும்னு கேட்டுக்கிட்டே இருந்தார். ஸோ அவருக்காக தான் ஸ்பெஷலாக மீன் வந்து எடுத்தோம். கரெக்டாக ஒரு டூ ஓ கிளாக் சாப்பிட்டு உட்காந்தோம். டூ தேர்ட்டிக்குள்ளே சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே எல்லாத்தையும் அள்ளி சிங்கில் போட்டுட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஈவினிங் வந்து எல்லாருக்குமே கம்ப்ளீட் பண்ணிவிட்டு ஒரு ஃபைவ் தேர்ட்டி போல் வந்து பக்கத்தில் இருக்க நர்சரிக்கு போயிருந்தோம். அவ்வளோ வெரைட்டிஸ் ஆஃப் பிளான்ஸுங்க. இன்டோர் பிளான்ஸாக இருக்கட்டும், அவுட்டோர் பிளான்ஸாக இருக்கட்டும், மரங்கன்று கூட நிறைய வச்சுருந்தாங்க. எனக்கு பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. மைண்டுக்குமே நல்லா ரிலாக்ஸிங்காக இருந்துச்சு. அந்த ஏரியா ஃபுல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா சில்லுன்னு இருந்துச்சு. ஸோ அங்கே போயிட்டு ஒரு ரெண்டே ரெண்டு வேரியன்ட் மட்டும்தான் வாங்கியிருந்தோம். ரோஸ் செடியும் செவந்தி செடி இந்த இடம் போகிறப்ப அம்மா ஊரில் ரெட் கலர் வச்சுருந்தாங்க. ஸோ அது ரெண்டுமே வாங்கி நம்மளுடைய பார்க்கிங்கில் அழகாக வச்சாச்சு. இன்னும் கூட நிறைய பிளான்ஸ் வாங்கணும்னு ஆசை. ஃபஸ்ட்டு இந்த ரெண்டு பிளான்ட் எப்படி வளருதுன்னு பார்த்துட்டு அடுத்தடுத்து வாங்கலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். இது கூடவே புதினா வைக்கிறதுக்காக ஒரு ரெக்டாங்குலர் பாட் வாங்கி அதிலுமே நட்டு வச்சாச்சு. அன்னைக்கு டே வந்து ரொம்ப சூப்பராக ஹாப்பியாக போச்சுங்க. அவ்வளோதான், இந்த vlog இதோட முடியுது. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான vlog உங்க எல்லாருமே மீட் பண்ணுறேன். Until then, bye.